ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. எங்கள் வீட்டில் கிருஷ்ண ஜெயந்திக்கு ரொம்ப சிம்பிள் செலிப்ரேஷன் தான் பண்ணினோம். கிருஷ்ணர் பாதம் போட்டு கிருஷ்ணரை வீட்டுக்குள்ளே அழைச்சாச்சு. அழைச்சிட்டு எங்கள் வீட்டில் கிருஷ்ணர் ஃபோட்டோ இல்லை, படம் இல்லை, கிருஷ்ணர் விக்கிரகம் இருக்குது. அந்த விக்கிரகத்தை வச்சு அவருக்கு வந்து அழகாக டெக்கரேஷன் பண்ணி, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு டெக்கரேஷன் பண்ணி பூவெல்லாம் போட்டு, மயிலிறகு இருந்தது. கிருஷ்ணருக்கு மயில்னாலே ரொம்ப பிடிக்கும் இல்லையா? மயிலிறகு வச்சு அழகாக அவருக்கு வந்து டெக்கரேஷன் பண்ணி பூஜை பண்ணி அந்த ஸ்லோகம்லாம் கிருஷ்ணருக்கு உண்டான ஸ்லோகத்தெல்லாம் சொல்லி அவருக்கு பூஜை பண்ணிவிட்டு, அவருக்கு வந்து அன்றைக்கி என்ன நெய்வேத்தியம் பண்ணியிருந்தோன்னா, வெள்ளை சீடை, ரவா லட்டு, ரிப்பன் பக்கோடா, அதுக்கப்புறம் வந்து பால், அவல், வெண்ணெய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, இதெல்லாம் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்ச நெய்வேத்தியம். நம்ம எந்த ஸ்வீட்ஸும் எந்த ஸ்நாக்ஸும் செய்யலைன்னா கூட கிருஷ்ணருக்கு ரொம்ப எளிமையாக ஒரு துளசியை வச்சு அவல், பால், வெண்ணெய், தயிர் இந்த மாதிரி சிம்பிளானதை நம்மளால் முடிஞ்சதை வச்சு நைவேத்தியம் பண்ணாலும் அவர் ரொம்ப ஆசையாக நம்ம வீட்டுக்கு வருவார். கடவுள் வந்து நம்மக்கிட்ட எதிர்பார்க்கறது உண்மையான பக்தி தான். நம்ம என்ன கடவுளுக்கு வந்து செய்கிறோன்னு அவர் எதிர்பார்க்கறது இல்லை. நம்ம கொடுக்குற உண்மையான பக்தி தான் அவர் எதிர்பார்க்குறாரு. அதனால் நம்மளால் முடிஞ்ச நைவேத்தியத்தை வச்சு அவருக்கு பூஜை பண்ணி அவரை மனசார வேண்டிக்கிட்டாலே அது வந்து அவருக்கு பேர் செய்கிற பெரிய மிகப்பெரிய பக்தி. நாங்கள் வந்து இந்த பூஜையை முடிச்சுட்டு அப்புறம் எங்கள் வீட்டில் பண்ண பிரசாதத்தெல்லாம் நம்ம சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கற்பூர தீபாராதனைலாம் காமிச்சிட்டு எங்கள் வீட்டில் இருக்க குட்டி கிருஷ்ணருக்கு அலங்காரம் பண்ணிவிட்டு, முதல்ல என் பையன் ட்ரெஸ் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னான் கிருஷ்ணர் மாதிரி. ஏன்னா வந்து குழந்தைங்களா இருக்கிற வரைக்கும் பண்ணிப்பாங்க, கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு ஷைனஸ் வந்துடுது. அதுக்கப்புறம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டான். எல்லார் வீட்லேயும் நம்ம குழந்தைங்க பொண் குழந்தைனா ராதாவாகவும் ஆம்பளை குழந்தைங்களுக்கு கிருஷ்ணர் வேஷம் போட்டும் நம்ம அழகு பார்த்துருப்போம். இந்த கிருஷ்ண ஜெயந்தி எல்லார் வீட்டுக்கும் கிருஷ்ணர் வந்திருப்பார். கிருஷ்ணர் எல்லாருடைய வேண்டுதலையும் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.